சீனு மாயா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க கேசரி. நீ எப்படி இவ்வளோ நல்லா சமைக்க கற்றுக்கிட்ட, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் நீ சொல்லி கொடுத்ததை வச்சு தாம்மா எல்லாம் கற்றுக்கிட்டேன். எம்மா நான் ஆசையாக சமைச்சிருக்கேன் முத முதல்ல, அதை வந்து கேசரி அப்பாவுக்கு எப்படியாவது வந்து நீ கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசுகிறதனா இதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் அப்பா இருக்கிற கோவத்துக்கு நீ சமைச்சதெல்லாம் உன் பேரை சொன்னாலே அந்த அளவுக்கு சத்தம் போடுறாங்க. பெரியம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் ஏதாவது சொல்லி தனா நீ ஆசையாக சமைச்சிருக்க, அதுவும் முத முதல்ல நான் வந்து பெரியப்பா கிட்ட வந்து எப்படியாவது வந்து இந்த கேசரியை வந்து அவரை சாப்பிட வச்சிடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு. ரொம்ப thanks அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேசரியை வந்து வாங்கிட்டு தூக்கு சட்டியில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. என்ன மாயா நீ மாட்டுக்கும் வந்து ஈஸியாக சொல்லிட்ட, இந்த வீட்டில் வந்து எப்படி அவர்கிட்ட வந்து சொல்லி கொடுக்கறது அப்படின்னு, நீங்கள் சமைச்சிங்கன்னு கொடுத்தா அவர் சாப்பிட போகிறாரு, இது ஒரு பெரிய விஷயமா, வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் சமையக்கட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த தூக்குச்சட்டியில் உள்ளதை வந்து கேசரியை வந்து ஒரு கப்புக்கு வந்து மாயா சத்தம் இல்லாமல் மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரகுராம்லேருந்து மொத்த குடும்பத்தையும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து டைனிங் டேபிளில் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா வந்து சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம்லேருந்து இந்த பக்கம் சாரு எல்லாரும் வந்து அப்படியே உட்கார்ந்து சிவராமன்லேருந்து எல்லோரும் உட்காடுறாங்க டேபிளில். உட்காந்தோன்னே ரகுராமுக்கு வந்து பரிமாற ஆரம்பிச்சிடுறாங்க இந்த பக்கம் ஜானகி. உடனே கரெக்டாக ப வடை பாயாசம் எல்லாமே வைக்கிற மாதிரி வச்சுட்டு கடைசியாக வந்து கேசரியும் வந்து வைக்கிறாங்களா. என்ன ஜானகி திடீர்னு கேசரி பண்ணியிருக்க அப்படிங்கிற, இல்லைங்க உங்களுக்கு பிடிக்கும்ட்டு தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் சும்மா இல்லாமல் இந்த பக்கம் அண்ணி நீங்கள் வந்து சமைக்கவே இல்லையே, இன்றைக்கி கிச்சனில் வந்து கேசரி இது எப்படி இங்கே வந்துச்சு, அப்படி வர வாய்ப்பு கிடையாது, ஏ எப்படி நீங்கள் எங்களுக்கு தெரியாமல் சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி மாட்டி விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். உடனே ரகுராம் வந்து கேட்குறாங்க, ஜானகி நீ சமைக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பெரியப்பா நான் ஒரு நிமிஷம் சொல்கிறதன்ட்டு மாயா வந்து ரகுராம் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, நான் என் வந்து என் பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கலாம், ஆனால் அதுக்கு நீ செஞ்சதை எதையும் வந்து ம மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து தனாவை கல்யாணம் பண்ண விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் கத்துறாங்கன்னே சொல்லலாம். சொல்லு ஜானகி அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் அண்ணிலாம் வந்து வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வந்து தனாவை போய் பார்க்க போயிருப்பாங்க, அவ வீட்டிலேருந்து தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் இரு நான் ஜானகி கிட்ட கேட்டுக்கிறேன், நீ அதுக்கப்புறமா பேசாமல் இரு அப்படின்னு. என்ன தான் அண்ணன்கிட்ட வந்து நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு உண்மையை சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாரு பார்த்தியா, மறுபடியும் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அதான் என்ன பண்ணுறது, அவங்க சொல்கிறது தானே இந்த வீட்டில் எல்லாமே நடக்கும், அதை முதல்ல மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன சொல்லு ஜானகி, எதுவும் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? இல்லைங்க, தனா வந்து முத முதல்ல ஆசையாக சமைச்சா, இன்றைக்கி வந்து அதை உங்களுக்கு வந்து கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டா அப்பாவுக்கு, அதனால தான் வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. பேசாத ஜானகி, எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பற்றி சம்மந்தம் இல்லாதவங்களை பற்றிலாம் என்கிட்ட பேசாதன்னு கோவமாக சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்க. உடனே இப்போ தான் வந்து மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் வந்து சிவராமன்லேருந்து சாப்பிட்லான்னு போகிறப்ப இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆள் ஆளுக்கு வந்து இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், தனா சமைச்சதெல்லாம் இந்த வீட்டில் யாரும் சாப்பிடக்கூடாது, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். யாருமே சாப்பிடாம போயிடுறாங்க. உடனே வந்து அப்போ தான் இந்த பக்கம் ஜானகி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே வேண்டான்னு சொன்னேன், இப்போ பாரு யாருமே சாப்பிடாம போயிட்டாங்க, இப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பெரியம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, வந்து கோவம் எல்லாமே வந்து சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே எனக்கு என்னமோ அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக நம்பிக்கையெல்லாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் வேணால் பாருங்கள், காலையில் வந்து இந்த கேசரி எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தா இந்த பக்கம் வந்து மணியும் சரி சிவராமன்லேருந்து எல்லோரும் வந்து ஒருத்தர் மாற்றி வந்து ஒருத்தர் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். கேசரி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனா வந்து எவ்வளோ நல்லா சமைக்கிறா அப்படிங்கிறாங்க. தனா சமைச்ச கேசரி வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எப்படியும் வந்து பார்ப்பாங்க. பார்த்தா அந்த வந்து தூக்குச்சட்டியே வந்து சுத்தமாக காலியாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல பெரியம்மா எல்லோரும் சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு, யா நம்ம முன்னாடி தான் சாப்பிட மாட்டாங்க தவிர மற்றபடி எல்லோரும் சாப்பிட்ருப்பாங்க, இப்போ பெரியப்பாவும் சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு மாயா வந்து சொல்லுவாங்க. அந்த ட்விஸ்ட்டோடு வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ரகுராம் மனசு வந்து தனாக்காக மாறுமா இல்லையாங்கிறத அப்கமிங் எபிசோட்.